K C G College of Technology, Empower Dreams, Engineer Realities. B E, B Tech, M E, M C A, P H D. Counseling code one three one one, admissions open.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். ஸ்ரீபேபி ப்ளூ ஜே கோயம்புத்தூர்.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்குற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
சகிப்புத்தன்மைன்றது ஜீரோக்கு வந்துருச்சு எஸ்ஆர்கே. அது வந்து குழந்தைங்கள ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் எல்லாமே உடனே வேணும், இப்பயே வேணும், இன்னைக்கே வேணும். இந்த ரோட்ல விளையாடுறாங்களா பசங்க, லைஃப்ல நூறு தடவை தோத்தாலும் ஜெயிச்சு காட்டுத்தனமா இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஓவர் பேம்பர்டா வெளியில யாரும் இது சொல்லி தாங்காம இந்த மாதிரி ரொம்ப செல்லமா வளர்க்குற மகளா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, மொபைல்ல கேம்ஸ் விளையாடுறாங்க, வெளியே பெருசா லைஃப்ல தோத்து போல உலகமே தெரியல, மேக்சிமம் லைஃப் முடிஞ்சிரும். ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு பேஷண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணேன், உங்க ஹஸ்பண்ட் கோமாவிலேயா இருக்காரு, அவர் சுத்தி நடக்கிறது அவருக்கு எல்லாமே தெரியும்ல, அந்த நாத்தனாரோட அவர் இருபது வருஷம் வாழ்ந்திருக்காரு. இதெல்லாம் இவங்க போய் புரிய வச்சு ஹஸ்பண்டுக்கு தோல் உரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்டா அவங்கள காமிச்சு பயங்கரமா ஒரு ஜட்ஜ்மெண்ட் எதிர்பார்ப்பாங்க. இது தப்பு ரொம்ப. லைஃப்க்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும், பிரீதிங் ஸ்பேஸ். இது கொடுத்துட்டாங்கன்னா அந்த பெண்கள் வந்து பொழைச்சுக்குவாங்க, அவ்வளவுதான். ஒரு பெண் அழுகிறா இல்ல ஃபீல் பண்றா அப்படின்னா ஆண்கள் வந்துட்டு ஏமா உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டா பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனா ஆண்கள் வந்துட்டு அழுகிறான்னு தெரிஞ்சும் எங்க பேசுனா சண்டை ஆயிருமோன்ட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கமுக்கமா வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பெட்ஷீட் தலை வரைக்கும் போத்தி தூங்கிடுவாங்க.
இல்ல வந்தா அது பெரிய ப்ராப்ளம் ஆயிருமோன்றனால வராம.
<laughs> பெண்கள் வந்துட்டு தனியா இப்ப போகலாம். அவங்க வந்து என்னன்னா, உங்க கணவரை நீங்க உண்மையா லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கணவர் வந்து பின்னால கில்ட்டி கான்சியஸோட வாழக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அவங்க ஃபேமிலியோட இருக்கிறதா சந்தோஷம். அப்படி தனியா இருந்த எல்லா கணவன்மார்களும் பொறுத்து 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 போய் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்ப வெறுப்பு காமிப்பாங்க. ஆண்கள் கண் வழியா காதலிப்பாங்க, பெண்கள் காது வழியா காதலிப்பாங்க. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை அழகா இருக்குன்னு பாக்குறது விபச்சாரம் கிடையாது. ஒரு பெண் ஒரு ஆணை இச்சையோட பார்ப்பதே விபச்சாரம்னு சொல்லியிருக்கு பைபிள்ல. தமிழர்கள் முக்கால்வாசி எல்லாருமே அழகுக்கோ காசு பணத்துக்கோ அடிமையானவர்கள் கிடையாது. ராஜராஜ சோழன்ல இருந்து ஔவையார் வரைக்கும் திருவள்ளுவர் வரைக்கும் நம்ம கேட்டது காது வழி. அந்த காது வழிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவங்க வந்து இந்தியர்கள், குறிப்பா தமிழர்கள். பேரண்டிங்ல என்ன சொல்லி தரணும்னா, நீ வந்து நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ராத்திரி தூங்கும் போது நீ நிம்மதியா தூங்க போகணும். அதாவது ஒரு குழந்தை சம்பாதிச்சாதான் வேல்யூட், பயங்கரமா இது பண்ணாதான் வேல்யூட், இல்லைன்னா தண்டம், நீ இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்றது வந்து குழந்தையில இருந்தே நம்ம நம்மள அறியாம குழந்தைங்களோட மனசுல பதிக்கணும்ல. இந்த மாதிரி ஆகறதுனாலதான் திருமணம் ஆகி போன உடனே தைரியமே இல்லாம நம்ம குழந்தைங்க இருக்காங்க. மண்ணுக்கு உரமாகணுமா இல்ல இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல நிலைச்சு நிக்கணுமான்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். அது பேரண்டிங்ல இருக்கு. அது முழுக்க முழுக்க அது ஃபுல்லாமே பேரண்டிங்.
இப்ப நான் வந்துட்டு என்னோட மாமியார், நான் இருபத்தெட்டு வருஷமா என்னோட கணவருக்கு வந்து அம்மாவா இருக்கிற ஒருத்தவங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, எங்க அம்மா கோவப்படுமா, எங்க அம்மா என்ன பண்ணுறது அக்கு வேற ஆணி வேற தன் கணவருக்கு புரியும், தெரியும்.
ம். ம்.
இதுல ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க் என்ன தெரியுங்களா, அவங்கள ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லை இக்னோர் பண்ணணும்.
ம். ம்.
அவங்க நம்ம என்ன பண்ணுவோம்னா ஈக்குவலா ரெண்டு பொண்ணுங்க இருந்தா என்ன பண்ணுவோம், நான் தான் அவங்களோட சூப்பர்னு காமிக்க ட்ரை பண்ணுவோம்.
ம்.
அதுல மேரேஜ் ஆன உடனே அவங்க அம்மா விட நான் ரொம்ப சூப்பர்னு ப்ரூவ் பண்றதுல நம்ம தயங்கவே மாட்டோம்.
ஓகே. ஆ.
அதுலதான் செகண்ட் ரொம்ப பெரிய தப்பு நடக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க அறுபது வயசு வாழ்ந்து முடிச்சுட்டாங்க, அவங்களோட முப்பது வயசு ஆள் போய் இருபத்தஞ்சு வயசு ஆள் போய் போட்டி போட்டு என்ன ஜெயிச்சு யாரையும் ஜெயிக்கிறதுக்கே ஃபேமிலி இல்லை.
ம். ம். ஓகே.
அந்த மாமியாரையும் மாமனாரும் அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு அவங்கள பெருசா மைண்ட் பண்ணிக்காம அவங்களுக்கு மரியாதை மட்டும் கொடுத்துட்டு அவங்களோட உணர்வுகள் எல்லாம் எடுத்து நோண்டி நூடுல்ஸ் போடாம அமைதியா இருந்தா ஃபேமிலி ஹாப்பியா இருக்கும்.
ம்.
ஆனா உங்க அம்மா அம்மா இப்படி பண்ணாங்க, அம்மா அப்படி சொன்னாங்க, என்னை இப்படி பேசினாங்க இப்படி பேசினாங்க சொல்லிட்டே இருக்கும்போது அந்த கணவருக்கு வந்து நம்ம மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் ஃபர்ஸ்ட் கம்மியாகும்.
ஓகே.
அவங்க நம்ம மேல ஒரு இமேஜ் வச்சிருப்பாங்களா, அந்த இம்ப்ரெஷன் பிரேக் ஆகும்.
ம்.
அவங்களால எந்த சூழ்நிலையும் அவங்கள விட்டு கொடுக்க முடியாது.
ஓகே.
ஸோ இது என்ன பண்ணிடுவாங்கன்னா எல்லா பெண்களும் இதை போய் சொல்ல ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
இதை வந்துட்டு சொல்லாம அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ஒரு விஷயம் அவங்களும் நம்ம ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லாம் நினைச்சுக்குவாங்கன்னா அவருக்கு புரியல புரிய வைக்கிறோம்னு நினைச்சுக்குவாங்க. நேத்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு பேஷண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணேன், உங்க ஹஸ்பண்ட் கோமாவிலையா இருக்காரு, அவர் டெய்லி முழிச்சிருக்காரு, டெய்லி அவர் சுத்தி நடக்கிறது அவருக்கு எல்லாமே தெரியும்ல.
ம். ம். ம்.
என் அக்கா எப்படி, அக்கா பத்தி ஒரு ப்ராப்ளம், நாத்தனார் பத்தி, அந்த நாத்தனாரோட அவர் இருபது வருஷம் வாழ்ந்திருக்காரு.
ஓகே. ஆ. ம்.
இருபது வருஷத்துல அந்த நாத்தனார் ஒரு பென்சிலுக்கு சண்டை போட்டிருக்கலாம், ஒரு தம்பிக்கு ஒரு திங்ஸ் கொடுக்காம அப்பா அம்மா கிட்ட அந்த பொண்ணு என்ன போட்டி போட்டுச்சோ அதே தானே அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அப்பா அம்மாட்ட செல்லம் கொஞ்சிட்டு.
ம். ம். எஸ்.
இதெல்லாம் இவங்க போய் புரிய வச்சு ஹஸ்பண்டுக்கு தோல் உரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்டா அவங்கள காமிச்சு பயங்கரமா ஒரு ஜட்ஜ்மெண்ட் எதிர்பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
இது தப்பு ரொம்ப.
ஓகே.
ஏன்னா அந்த ஹஸ்பண்டால ஆமா அவங்க மோசம்னாலும் ஒய்ஃப் கிட்ட ஆமா மோசம் ஏன் சொல்லணும், அவரோட அப்பா அம்மா இல்ல.
ம். எஸ்.
அண்ட் எல்லாருமே ரொம்ப மோசம் ரொம்ப நல்லவங்க அப்பெல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
சுச்சுவேஷன்ஸ்ல எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அவங்கள எவ்வளவு மோசமானவங்க கூட எப்படி நம்மளுக்கு ஏத்தமா அவங்கள அன்பா மாத்திக்கணுன்றதான் ஸ்மார்ட்னஸ்.
எஸ். ம்.
ஸோ இதெல்லாமே ஒரு பெண் வந்து ஹேண்டில் பண்ண ரெடியா இல்லை. இந்த இவ்வளோ நடந்துட்டு இருக்கும் போது இதுக்கான ப்ரீதிங் ஸ்பேஸ் கொடுக்காம அம்மா அப்பா ஓடோடி வா ஓடோடி வா ஓடோடி வான்னு அப்படி ஒன்றும் வாழலாம் அவசியம் இல்லை, உனக்கு முடியலன்னா வந்துரு, முடியலன்னா வந்துரு, முடியலன்னா வந்துரு, இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் ரொம்ப பேசுறாங்க.
ம். ஆ. ஓகே.
இப்ப என் மகன் ரொம்ப கஷ்டப்படுறா தேவையில்லை அப்படின்னா வந்துரு.
ம்.
லைஃப்க்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும், ப்ரீதிங் ஸ்பேஸ்.
ம்.
இது கொடுத்துட்டாங்கன்னா அந்த பெண்கள் வந்து பொழைச்சுக்குவாங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
இது வந்து ஒய்ஃப் செக்ஷன்.
எஸ்.
ஹஸ்பண்ட் செக்ஷனுக்கு போவோம்.
ஆ.
ஹஸ்பண்ட் செக்ஷன் ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
ஒரு பெண் அழுகிறா இல்ல ஃபீல் பண்றா அப்படின்னா ஆண்கள் வந்துட்டு ஏமா உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டா பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
ஆனா ஆண்கள் வந்துட்டு அழுகிறான்னு தெரிஞ்சும் எங்க பேசுனா சண்டை ஆயிருமோன்ட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கமுக்கமா வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பெட்ஷீட் தலை வரைக்கும் போத்தி தூங்கிடுவாங்க.
ம்.
மோஸ்ட்லி மென் வந்து ப்ராப்ளம் சால்விங்க்கு வர்றதே இல்லை. அவங்க மைண்ட் வந்து எப்படி ப்ரோக்ராம் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியல.
ஆ. இல்ல வந்தா அது பெரிய ப்ராப்ளம் ஆயிருமோன்றனால வராம.
<laughs> வந்தா பெரிய ப்ராப்ளம் இல்ல.
ஓகே.
அதனால என்ன பண்றாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் அப்படி அப்படியே விட்டுடுறாங்க அங்கங்கே.
ஆ.
இந்த லேடிஸ் வந்து அதை ஆட் அப் பண்ணிட்டே வராங்க.
ஓகே.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்த பிரச்சனையில இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
எடுத்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா இந்த குட்டியூண்டு சண்டை பெரிய சண்டையாயிடும்.
ம். ம்.
இதுக்கு ரீசன் என்னன்னா அவங்க பழசெல்லாம் பேசுறாங்க பழசெல்லாம் பேசுறாங்கன்னு ஆண்கள் சொல்றாங்க.
ம்.
அவங்க பழச பேசல, அன்சால்வ்டு தீர்ப்பு கிடைக்காத, முடிவு கிடைக்காத,
ம். ம்.
அந்த பிரச்சனையை முடிக்காத விஷயத்த திருப்பி அவங்க கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க life டைம்.
ஓகே.
அவங்க மேல தப்பு இருந்தா டைரக்டா சாரி கேட்டணும்.
எஸ். ஆ.
ஒய்ஃப் மேல தப்பு இருந்தா அந்த தப்பு நீ பண்ண வச்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி அந்த சூழ்நிலைக்கு ஏத்துக்கிட்டு அவங்க சாரி கேட்டணும்.
ஓ! ஓகே. ம்.
ஸோ ரெண்டு பேர் மேல தப்பு இருந்தாலும் ஹஸ்பண்ட் சாரி கேட்டிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
ஓகே.
அவங்க அப்படி கேட்காம இருந்திருப்பாங்க அந்த சாரி.
ம்.
அதனால ரொம்ப வருஷம் கழிச்சு லேடிஸ் வராங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் திங்,
சோ அந்த சாரி கேட்காம பெட்ஷீட் போட்டு தூங்கிறதுனால அந்த பிரச்சனை.
ஆஹ் அவங்க வந்து அப்படி பண்ணக்கூடாது.
ஓகே. ஆ.
அவங்க வந்து எல்லா பிரச்சனைக்கும் உட்காந்து அதை அவங்க ரியலைஸ் பண்ணணும்.
ம்.
நான் இப்படி நடந்துட்டனாலதான் நீ இப்படி கோவப்பட்டுட்ட அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும் எதுவா இருந்தாலும்.
ம். ஓகே.
இது வந்து point number one.
ம்.
Point number two ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஹஸ்பண்ட் வந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே நான் காலையிலேருந்து வேலை பார்த்தேன், சாயந்தரம் தான் வீட்டுக்கு வரேன், நான் ரிலாக்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோனோ டிவியோ கையில எடுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அவங்க வேலைக்கு போய் எத்தனாயிரம் ஆம்பளைங்களை பார்த்தா கூட ஹஸ்பண்ட் கிட்ட தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
நூத்துல ஒரு பர்சன்ட் உமன் தான் இம்மாரலா இருப்பாங்க.
ம்.
தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் உமன் மாரல்ஸோட இருப்பாங்க.
ஓகே.
குடும்பம், குழந்தைங்க அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
சரிங்களா? அப்ப வந்து வருவாங்க. அப்ப நீங்க வந்துட்டு போர் அடிக்குது, இல்ல நான் வந்துட்டு எப்ப பார்த்தாலும் நீ பேச கேட்கணுமா அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம வந்து அந்த செவரு மாதிரி டேபிள் சேர் மாதிரி ஒரு கணவர் இல்லாம அந்த கணவர் வந்து உயிருள்ள ஒரு பொருளா மனைவிட்டு இருக்கணும்.
ம். ம். ஓகே.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒய்ஃப் வீட்லயே இருக்காங்க கணவர், ஆனா ஃபர்ஸ்ட் விஷயம் ஒய்ஃப் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, கவலையா இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்கன்னா என்னமா பிரச்சனைன்னு பேசாம அவங்க கஷ்டமா இருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்க பாட்டுக்கு அவங்க ரொட்டீன் லைஃபை லீட் பண்றாங்க.
ம். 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 ம்.
இது வந்து ஒய்ஃபை அடிச்சு துன்புறுத்துறதை விட மிகப்பெரிய வலியை கொடுக்கும். ஒண்ணு நீங்க வாக்கிங் போங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு, இல்ல கோயில் கூட்டிட்டு போங்க பக்கத்துல, இல்ல நிலா வெளிச்சத்துல மாடியில உட்காந்து பேசுங்க.
ம். ம்.
குழந்தைங்களோடயே இருந்து இருந்து ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருப்பாங்க ஒய்ஃப்.
ம்.
குழந்தைங்களெல்லாம் சும்மா கீழே டிவி பாருங்க, இல்ல கொண்டா இருங்கன்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் மனைவிக்கு உங்களோட ஒரு பிரைவேட் டைம் கொடுக்கணும்.
ம்.
இது பண்ண முடியாதவங்க மேரேஜே பண்ணிக்காதீங்க. ஏன்னா பாவம் அந்த பொண்ணுங்க, அவங்க வந்து ரொம்ப ஹர்ட் ஆவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சரிங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஒய்ஃபோட எந்த ஒரு அம்மா வீட்டுக்கு போறீங்க, இப்போ ஒய்ஃபோட அம்மா ரிலேஷன்ஸ் எல்லாம் போறீங்கன்னா, இப்போ உங்களோட வேல்யூபிள் டைம் எப்படி உங்க வீட்ல வருஷம் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்றாங்களா உங்க ஒய்ஃப், ஆமா ஒய்ஃபோட வீட்டுக்கு போனோடனே அவங்கள இறக்கி விட்டுட்டு திரும்பி நீங்க கூப்பிடுற அன்னைக்கு போக கூடாது. ரெண்டு நாள்னாலும் அந்த ரெண்டு நாள் அவங்களோட அவங்க குழந்தையில இருந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஒரு வீட்டுல ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்க வாழ்றதுனால ஒண்ணுமே ஆயிராது. மாப்பிள்ளை கெத்துன்னு சொல்லிட்டு போய் இறக்கி விட்டு வந்துடுறது, திருப்பி கூப்பிடுற அன்னைக்கு மட்டும் போறது. அங்கே அந்த வீட்டுல இருங்க. உங்க வீட்டுல நீங்க எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உங்க வீட்டுல இருக்கிற உங்க மனைவிக்காண்டி ரெண்டு நாள் உங்க மனைவியோட வீட்டுல ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் உங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியலனாலும் அது அந்த life நல்லா இருக்காது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பெண்கள் வந்துட்டு தனி குடித்தனம் போலாம். சரியா? பெண்கள் வந்துட்டு தனியா இப்ப போகலாம். அவங்க வந்து என்னன்னா, ஆஹ் உங்க கணவரை நீங்க உண்மையா லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கணவர் வந்து பின்னால கில்ட்டி கான்சியஸோட வாழக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அவங்க ஃபேமிலியோட இருக்கிறதா சந்தோஷம்.
ஓகே.
இப்ப எங்க மாமியாருக்கு எண்பது வயசு ஆகுது. நான் ஏதோ ஒரு ரீசன் சொல்லி சுச்சுவேஷன் சொல்லி இந்த எயிட்டீன் இயர்ஸ்ல நான் தனியா போயிருக்கலாம். அப்படி நான் போயிருந்தேன்னா ஒருவேளை அவங்க இல்லாத காலத்துல என் கணவருக்கு நம்ம அம்மா நம்ம ஒழுங்கா பாத்துக்கலையோ, நம்ம அம்மா கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலையோ, நம்ம அம்மா நம்ம வச்சு வீட்டுல வச்சு பாத்துக்கலையோ, அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணா நான் என் காதல்ல தோத்து போயிருவேன். என்கிட்ட வெளியே காமிச்சுக்காம இருக்கலாம், ஆனா என் கணவர் அந்த வலியோட தான் கடைசி வரைக்கும் இருப்பாரு. நல்லதோ கெட்டதோ நான் ஈவினிங்ல எல்லாம் என் மாமியாரோட டிவி படம் பார்ப்போம், டெய்லி ஒரு படம், ஏதாவது ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், நியூஸ் பார்ப்போம், ஏதோ ஒன்று பேசுவோம் பார்ப்போம். என் கணவர் எங்கேயோ இருக்காரு, ஆனா அவருக்கு பயம் இல்ல, கவலை இல்ல, நான் அவங்களோட இருக்கேன். எல்லாருக்கும் இப்ப எனக்கு எங்க அம்மாவுக்கு சண்டை வரலாம், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், யாருக்கு யாரு கூட வேணா நமக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். ஆனா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாவே அவங்க கூட இருக்கக்கூடாது, பிரியணும் அப்படின்னு நம்ம எல்லாரோடய பிரியுமா?
இல்ல.
அது ஏன் இவங்கள மட்டும் நம்ம திருப்பி அதை ஒர்க் அவுட் பண்ணாம பிரியிறோம்? ஸோ நான் என்ன யோசிப்பேன்னா, கண்டிப்பா வந்துட்டு நம்மளோட இவங்களை வந்து மதர் இன் லா அவங்கள வந்து நம்ம கூடயே வச்சுக்கும் போது மாமியார் மாமனார நம்ம வீட்டுக்காருக்கு நம்ம எவ்வளோ அவங்க நம்மளை கஷ்டப்பாடுபடுத்தி இருந்தாலும் நம்ம கடைசி காலத்துல வந்து நம்ம கணவருக்கு நம்ம மேல காதல் ரொம்ப மிஞ்சி இருக்கும். அவங்க கில்ட்டியோட வாழ மாட்டாங்க.
ஓகே.
நம்ம பாத்துக்காம சரி குழந்தைங்களுக்காண்டி மனைவிக்காண்டி வீட்டுக்காரு அம்மாவே தான் மோசம் சண்டை போட்டு ப்ரூவ் பண்ணிட்டோம், அம்மா தான் மோசம்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்னா நம்ம கணவர் வந்து பின்னா நம்ம கூட வாழும் போது அவர் வந்து நம்ம கூட பிரிஞ்செல்லாம் போயிருப்பாரு.
ம், ம்.
ஆனா அவருக்கு ஒரு மனசுல ஒரு காயம் இருந்துட்டே தான் இருக்கும், அம்மா பாத்துக்கலன்னு. முப்பது வருஷமா அதே சண்டைக்கார அம்மா, அதே மோசமான அம்மா, அதே கோவப்படுற அம்மாவா இருந்தாலும் அவங்க ஹாப்பியா தானே அந்த அம்மாவோட அன்புல வாழ்ந்திருப்பாங்க.
ம். எஸ்.
நம்ம கணவர் நம்மளுக்கு முழுசா வேணும், அவரோட காதல் முழுமையா நம்மளுக்கு வேணும்னா நம்ம அவங்க அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் பாத்துக்கணும்.
ம். ஓகே.
நம்ம பார்த்துட்டோம்னா அவங்க இல்லாமயே நம்ம ஒரு முப்பது நாற்பது வருஷம் நம்ம கணவரோட வாழ்வோம்.
ம். ஆ.
அப்ப நம்ம கணவர் நமக்கு அடிமை.
ஓகே.
ஒரு வேளை நம்ம அவர் அவங்கள வந்துட்டு மோசம்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி தனியா வந்திருந்தோம்னா நம்ம ரெஸ்ட் ஆஃப் முப்பது நாற்பது வருஷம் வாழும்போது கல்யாணம் ஆன புதுசுல இருந்து கல்யாணம் இவ்வளவு வருஷம் அவர் இப்படி இல்லவே இல்லை, மருமகன்லாம் வந்துட்டாங்க, மருமகள்லாம் வந்துட்டாங்க, பேரம்பேத்தி எடுத்த அப்புறம் என் வீட்டுக்காரர் என்கிட்ட அன்பா இல்லை, அவர் வந்து என்னை ரொம்ப கோவப்படுறாரு, என்னை வாயே திறக்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்ற எல்லா ஒய்ஃப்ஸ்டையும் நான் கேட்டிருக்கேன்.
ம். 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 ஓகே.
நீங்க உங்க மாமியாரோட இருந்தீங்களா தனியா? இல்ல எங்க மாமியாருக்குள்ள மனுஷன் இருக்க முடியுமா, நாங்க தனியா இருந்தேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி தனியா இருந்த எல்லா கணவன்மார்களும் பொறுத்து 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 போய் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்ப வெறுப்பு காமிப்பாங்க.
ம். ம்.
அதேதான் மனைவிமார்களும் கல்யாணம் ஆன புதுசுல கணவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி பயந்து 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 இருந்திருந்தாங்கன்னா ஒரு வயசான காலத்துல அந்த கணவரை வந்துட்டு ரொம்ப மோசமா அபியூஸ் பண்ணிருவாங்க.
ஓகே. ம். ஓகே. ஆ.
இதை நான் பேஷன்ஸா பார்த்திருக்கேன் நிறைய பேரை.
ஓ!
அப்ப நான் கேட்பேன், நீங்க சின்ன வயசுல எப்படிங்க ஐயா இருந்தீங்கன்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஆஹ் நான் வந்து நில்லுனா நிப்பா, உட்காருனா உட்காருவா, நீங்க அப்படியே அடிமையா வச்சு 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 அவங்க வந்து அவங்க சேச்சுரேஷன் ரீச் ஆயிட்டாங்க.
ஆ. ஓகே. ம்.
ஃபர்தரா அவங்கள அவங்க பியர் பண்ணிக்கவே ரெடியா இல்லை.
ம்.
அந்த மாதிரி எரர்ஸ் ஆகாம ரெண்டு பேருக்கும் காதல் வந்து ஒரு தொண்ணூறு நாள், மூணு மாசம் இல்ல ஒரு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஆழமான நட்பு தான் கணவன் மனைவிக்குள்ள இருக்கணும்னு நான் நம்புவேன்.
ம். ம். ஓகே.
நான் இப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லும் போது நம்ம பயப்படுவோமா, டே மச்சான் அன்னைக்கு அதை பண்ணிட்டேன்டா இதை பண்ணிட்டேன்டா, நம்ம தப்பு நம்மளோட அசிங்கம் எதுனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம்ல.
ம். எஸ். ஏன்?
அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாமே ஷேர் பண்ற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, பயம் இல்லாம இருக்குன்னா அவங்க life வந்து ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். ஓ!
இது எல்லாமே ஆஷாஸ் life எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட பேஷன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், நான் கிளினிக்ல கொடுத்த கவுன்சிலிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்றேன்.
எஸ். ஓகே. ஓ!
இதை ஃபாலோ பண்ணிட்டா எனக்கு என்னமோ ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஒரு life லீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? கேட்
எஸ். இல்ல மேம். நீங்க சொன்னது நிஜமாவே ஒரு பெரிய life லெசன் தான் அது. ஏன்னா, ஆ நெறைய பேர் என்ன நெனச்சுக்கிறாங்க, நம்ம தனியா வந்துரலாம். தனியா வந்துட்டு ஒரு life லீட் பண்ணிட்டு பீஸ்ஃபுல்லா இருந்துட்டு போய்க்கலான்னு. பட் நீங்க சொன்னம்போ அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேல்யூஸ் இருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொன்ன மாரி அவங்களுடைய அந்த பேரண்ட்ஸ் உடைய லைஃப்க்கு அப்புறமா ஒரு life இருக்கும் நமக்கு.
ம்.
அந்த இடத்துல ஹஸ்பண்ட ஹஸ்பண்ட் நம்மள உலகமா நெனைப்பாங்க அப்படின்றத வந்து உண்மையாவே அக்செப்ட் பண்ணிக்கிற மாரி தான்.
இங்க பாருங்களேன், அவங்க அப்பா அம்மாவை கொஞ்சம் பொறுத்து போனீங்கன்னா உங்க வீட்டுக்கார் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அடிமை.
ம். எஸ்.
அவங்க அப்பா அம்மாவை பொறுத்து போக முடியாம நீங்க அவங்கள விட்டுட்டு போயிருந்தா ரெண்டு விஷயம்.
ம்.
நம்ம குழந்தைங்க, என் பொண்ணு கிட்ட ஒரு தடவை நான் சொன்னேன், நீங்க கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியோட இருப்பீங்கல்ல அப்படின்னு.
ம்.
ஏம்மா அப்படி சொன்னீங்கன்னு கோச்சிக்கிட்டா.
ம்.
ஆமா தானே, அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியோட இருப்பீங்க, நீங்க எப்பயுமே அப்பாயோட தானேம்மா இருக்கீங்க, நீங்க எப்பயுமே அப்பாயோட தானே டூர் போறீங்க, ஆஹ் அப்ப நீங்களும் எங்களோட தானேம்மா இருக்கணும், நம்ம எல்லாம் ஒன்னா தானே டூர் போகணும் அப்படின்னு கேட்டா.
ம். ம். எஸ்.
ஓ, அன்னைக்கு தான் இது வரைக்கும் ஒரு தடவை கூட நீ என்னை பாத்துக்கணும் வயசான காலத்துல, நான் உன் கூட இருப்பேன்னு என் பொண்ணுகிட்ட சொல்லல.
ஓகே. ஆ.
எனக்கு அப்பதான் தெரிஞ்ச வாழ்ந்து வாழ வைக்கிறது ஈஸி போல.
எஸ்.
அவ பிறந்ததுல இருந்து பதினோரு வருஷமா நான் அம்மா வந்து அப்பாயோட இருக்காங்க.
ம்.
சோ நம் இப்படிதான் life இருக்கும், இப்படிதான் ஒரு ஃபேமிலி இருக்கணும்ன்றத நம்ம வேற இதை விட ஈஸியா எப்படி சொல்லி தருது சார்க்கே?
எஸ். Correct ma'am. ஏன்னா அவங்க நம்மள பார்த்தே வளரும்போது, அத அப்படியே அப்ளிகபிள் பண்ணுவாங்க life ல.
உம்
அ அப்ளை பண்ணும்போது உண்மையாவே அது ஈஸியா போயிடுது. இததான் நெறைய பேரு புரிஞ்சுக்காம நம்ம தனியா போயிட்டாலே நிம்மதி அப்படின்ற மாரி எடுத்துக்கிறாங்களா?
யாரும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது.
ம்.
சொன்னா என்ன எப்படி சொல்லலாம்?
ம்.
அப்ப யாரும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்றது என்ன மட்டும் இல்லை, என் குழந்தைங்களையும்.
இல்ல அந்த டாலரன்ஸ் அப்படின்றது இல்லாமலே போயிடுச்சா?
ரொம் சகிப்புத்தன்மைன்றது ஜீரோக்கு வந்துருச்சு எஸ்ஆர்கே.
ஆ.
யாருக்குமே எந்த பொறுமை, வெயிட் வெயிட்டிங் டாலரன்ஸ், காத்திருக்கு எல்லாம் இன்னைக்கே இப்பயே இம்மீடியட்டா நடக்கணும்.
ம்.
இப்ப இருக்கிற குழந்தைங்களை பாருங்க, இந்த ஒரு பொருள் வேணும்னா இப்பயே வாங்கி கொடுத்தாதான் அந்த இடத்துக்கு நகர்வாங்க. ரோட்ல படுத்து கூட உருள ரெடியா இருப்பாங்க.
ம்.
அது வந்து குழந்தைங்கள ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் எல்லாமே உடனே வேணும், இப்பயே வேணும், இன்னைக்கே வேணும்.
ம்.
கிரவுண்ட்ல போய் ஒரு குழந்தை வெயில்ல விளையாடுதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணும்.
ம். எஸ்.
வீட்டு மாதிரி அவங்க வச்சுதான் சட்டமா இருக்காது, பொறுத்துக்கணும், உங்க டேர்னுக்கு வெயிட் பண்ணும்.
ம்.
ஒரு கிரிக்கெட்டே விளையாண்டா கூட.
ம்.
ஆனா இப்ப என்ன பண்றாங்க, மொபைல்ல கேம்ஸ் விளையாடுறாங்க.
ம்.
யாரையும் அட்ஜஸ்ட் பண்ண வேணாம், லெவல் கூட்டிக்கலாம், லெவல் குறைச்சிக்கலாம், தோத்தா அவமானம் கிடையாது, ஈகோ டிஸ்டர்ப் ஆகாது.
ம். ம். ம்.
இந்த ரோட்ல விளையாடுறாங்களே பசங்க, life ல நூறு தடவை தோத்தாலும் ஜெயிச்சு காட்டுத்தனமா இருப்பாங்க.
ஆ.
நம்ம மாதிரி சார்க்கே, நம்ம எல்லாம் வந்து காட்டு மரம், மழை தண்ணி உறிஞ்சே வாழ்ந்து பொழைச்சிருவோம், எங்க போனாலும் பொழைச்சுக்குவோம்.
எஸ். ஆமா. உண்மதான். ம். ம்.
ஆனா இந்த மாதிரி ஓவர் பேம்பர்டா வெளியில யாரும் இது சொல்லு தாங்காம இந்த மாதிரி ரொம்ப செல்லமா வளர்க்குற மகளா இருந்தாலும் சரி, மகனா அந்த பச குழந்தைங்களா இருந்தாலும் சரி, மொபைல்ல கேம்ஸ் விளையாடுறாங்க, வெளியே பெருசா life ல தோத்து போல உலகமே தெரியல, மேக்சிமம் life முடிஞ்சிரும்.
ம். ம். பையனா இருந்தாலும் எஸ். ஆ. ம். ஓகே.
எந்த தோல்வியும் தாங்கிக்க முடியாது, எந்த சின்ன அப்போசிஷன் life ல எந்த சின்ன நெகட்டிவிட்டியும் தாங்கிக்க முடியாது, அவங்க life முடியும்.
ம். ம்.
என் பிள்ளை இவங்களாலதான் பண்ணிக்கிச்சு, நம்ம வந்து பெரிய பிரச்சனை பண்ணி ஒரு மீடியால லைம் லைட்ல மிஞ்சி போனா ஒரு நாலு நாள் வரலாம், அதுக்கப்புறம் நம்ம life டைம் குறையோட இருக்கணும்.
ம்.
என் குழந்தை எந்த சூழ்நிலையும் வாழ்ந்துச்சுன்ற சான்றிதழ் வேணுமா?
ம்.
எல்லா சூழ்நிலையும் பொழைச்சுக்கிச்சு, தலைமுறை என் தலைமுறை விருத்தி பண்ணுச்சு, பேரம் பேத்தி எடுத்துச்சு, இப்படி நம்ம நினைக்கணுமா?
ம்.
இல்ல இந்த சூழ்நிலை இந்த கஷ்டத்தினால என் குழந்தை பண்ணிக்கிச்சு நம்ம ஸ்- ஒரு எக்ஸாம்பிளா ஒரு பேட் எக்ஸாம்பிளா நிக்கணுமா?
இல்ல, சர்வை பண்ணணும் மேம். நீங்க சொன்ன மாரி challenges.
சர்வைவல் ஃபார் the fittest தான் உலகம்.
ஆ.
இந்த புல- பிரபஞ்சம் எப்படி இருக்குன்னா, காத்து, மழை, இடி, மின்னல், வெயில், மண்ணரிப்பு எல்லாத்தையும் பொறுத்து நிக்கிற விதை தான் மரமாகும்.
ம். ம். எஸ்.
எந்த குழந்தைங்க எல்லாத்தையும் வித்ஸ்டாண்ட் பண்றாங்களோ அவங்க தான் விருட்சமாக முடியும்.
ம்.
அப்படி இல்லைன்னா மண்ணு சாப்பிட்டோம் நம்ம உடம்பு, அவ்வளவுதான்.
எஸ்.
சிம்பிள். மண்ணுக்கு உரமாகணுமா இல்ல இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல நிலைச்சு நிக்கணுமான்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். அது பேரண்டிங்ல இருக்கு.
எஸ்.
அது முழுக்க முழுக்க அது ஃபுல்லாமே பேரண்டிங். எஸ்ஆர்கே, ஒரு ஹஸ்பண்ட் லவ் ஒய்ஃப் லவ்க்கு ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் சூப்பர் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஆ. ஆ.
ஆண்கள் கண் வழியா காதலிப்பாங்க, பெண்கள் காது வழியா காதலிப்பாங்க.
ஓகே. ம்.
என்னன்னா ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்த்தோன்னே இவ அழகா இருக்கா, குட் லுக்கிங்கா இருக்கா, நல்ல உடல் அமைப்பா இருக்கான்னா காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க காதல் வந்து கண் வழிதான்.
ம்.
அதனாலதான் ஒரு ஆண் வந்து மனைவிய கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்த அப்புறமோ ஒரு கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சோ, நீ முன்னாடி மாதிரி இல்ல, நீ வந்துட்டு உனக்கு தொப்பை போட்டுருச்சு, வெயிட்ட குறை, நீ ஏன் ஃபேஸ் இப்படி இருக்கு அப்படின்னு நம்மளை பத்தி கமெண்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே. ம். ம்.
நீ ஏன் முன்னாடி மாதிரி இல்ல இப்பெல்லாம், நீ பாக்குறதுக்கு அப்படி இல்ல, முடி அது ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணுவாங்க.
ம். ம், ம்.
பெண்ணோட காதல் வந்து கா அதனால ஆண்களோட காதல் வந்து குறையும்.
ம்.
வேற அழகான பெண்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு அது மேல அன்பு வரலாம். இது இயற்கை நியதி.
ஓகே. ஆ.
அழகா இருக்காங்களேன்னு அவங்க பார்க்கலாம்.
ஆ.
ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை அழகா இருக்குன்னு பார்க்கறது விபச்சாரம் கிடையாது.
ஓகே.
ஒரு பெண் ஒரு ஆணை இச்சையோடு பார்ப்பதே விபச்சாரம்னு சொல்லியிருக்கு பைபிள்ல. ஒரு ஆணை வந்து ஒரு பெண் எப்படி காதலிப்பானா, ஆஹ் இந்த மாதிரி இப்ப லெனின் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா, லெனின் வந்து இப்படிப்பட்டவர், அவர் இவ்வளவு நல்ல குணசாலி, இப்படிப்பட்ட குணமுள்ளவர், இறக்கப்படுவாரு, அன்பானவர், இவ்வளவு திறமையானவர், இவ்வளவு அறிவானவர் அப்படி சொல்லிதான் ஒரு ஆணை பத்தி ஒரு பெண்ணோட மனசுல ஜட்மெண்ட் வரும்.
ம். ம். ஓகே.
அதனால கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கணவருக்கு முடி கொட்டி இருக்கும், தொப்பை போட்டிருக்கோம், குண்டா இருப்பாரு இல்ல ஒல்லியா இருப்பாரு, எப்படி இருந்தாலும் அந்த கல்யாணத்தப்ப இருந்த காதல் எங்களுக்கு குறையவே குறையாது.
ம். ம். ஓகே.
ஏன்னா பெண்களோட காதல் காது வழி, செவி வழியா அவரை பத்தி நல்ல விஷயங்களையும் நாலு பேர் நாலு மக்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு வந்த காதல் வந்து அவங்க உயிர் உள்ள வரைக்கும் அது ஃபேட் ஆகுறதே இல்லை அந்த ஆண் மேல.
ஓகே. ம்.
அது நல்லா அவங்களோட உருவ அமைப்பு எப்படி மாறினாலும் சரி கொஞ்சம் கூட குறையாது.
ஓகே. ஆ.
நம்ம அதுவும் குறிப்பா நீங்க யோசிச்சு பாருங்களேன், தமிழர்கள் முக்கால்வாசி எல்லாருமே அழகுக்கோ காசு பணத்துக்கோ அடிமையானவர்கள் கிடையாது.
ம்.
அண்ணா பின்னாடியும் காமராஜர் பின்னாடியும் பைத்தியமா கூட்டம் கூட்டமா கோடிக்கணக்கான மக்கள் ஔவையாரோ காரைக்கால் அம்மையாரோ கொண்டாடினது வந்து அவங்களோட பேச்சுக்கு தான்.
ம், ம்.
ஒருத்தவங்களோட அன்பான பேச்சு, அவங்களோட அன்பான ஜெஷர், இதுதான் நம்ம அடிமைகள்.
ம். ம்.
இது வந்து ஆண் பெண்ணுக்கு சமம்.
ம்,
க- அன்போட வர வார்த்தைகள், அன்போடு வர பேச்சுக்கு வந்து இந்த ஆணும் சரி பெண்ணும் சரி ரொம்ப அடிமை.
ம்.
சோ அந்த அன்பு நம்மளோட அந்த இது வந்து நம்மளோட ஜெனட்டிக் ப்ரோக்ராமிங்கே வந்து நம்ம வந்து அன்புக்கு அடிமை.
ஆ.
சோ அது அதுக்கப்புறம் தான் அந்த அழகெல்லாம். சோ ஆணோட க- காதல் வந்துட்டு கண் வழியா இருக்கிறதுனால அந்த க- அழகான விஷயங்கள் பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு அது மேல ஒரு அன்பு வரும்.
ம்.
ராஜராஜ சோழன்ல இருந்து ஔவையார் வரைக்கும் திருவள்ளுவர் வரைக்கும் நம்ம கேட்டது காது வழி.
ம். ம்.
அந்த காது வழிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவங்க வந்து இந்தியர்கள், குறிப்பா தமிழர்கள்.
ம்.
இது வந்துட்டு ரொம்ப நல்ல நோட்டோட நம்ம இதை முடிக்கிறோம்ல.
எஸ்.
சோ நம்ம பெண் பிள்ளைகளுக்கு வந்துட்டு திருமணத்துக்கு முன்னாடியே தாய் தகப்பன் பண்ண வேண்டியது காது வழியா அவங்களுக்கு நல்ல குடு அந்த கல்யாணம் பண்ண போற குடும்பத்தை பத்தி நல்ல விஷயங்கள்.
ம்.
உங்க மாமியார் வந்து இப்படி குணமா சொந்தக்காரங்களாம் சொல்லிட்டாங்க, உங்க மாமனார் இப்படிப்பட்ட குணமா அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, உங்க உன்னோட குடும்பம் வந்து இவ்வளவு நல்ல குடும்பமா அப்படின்ற நல்ல விஷயங்களை சொல்லிட்டு, அதே சமயத்துல நம்ம ரித்தன்யா மாதிரி உனக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, உனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா இண்டிபெண்டா வாழ கத்து கொடுத்திருந்தா தூக்கி போட்டுட்டு எத்தனையோ எத்தனையோ பேர் kidney failure, liver failure, cancer, எவ்வளோ நோய்களோட எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்னு வராங்க.
ம். ம். ம்.
உறுப்புக்கெல்லாம் இழந்து வாழ வேண்டிய வயசுல எவ்வளவோ சேவை பண்ணலாம், எவ்வளவோ சோசியல் சர்வீஸ் பண்ணலாம்.
ம்.
திருமணம் மட்டுமே வாழ்க்கை, இது இல்லைன்னா இது இல்லவே இல்லை.
ம்.
இப்போ ஒரு படிக்கிறாங்க இன்ஜினியரிங், வேலை கிடைக்கல, என்ன அது மட்டும் தான் வாழ்க்கைன்னு சொல்றாங்க.
ம். எஸ்.
ஒரு பேரண்டிங்ல என்ன சொல்லி தரணும்னா, நீ வந்து நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ராத்திரி தூங்கும் போது நீ நிம்மதியா தூங்க போகணும், நீ கூலி வேலை பாரு, விவசாயம் பண்ணு, பிசினஸ் பண்ணு, என்ன வேணா பண்ணு, இந்த பிரபஞ்சமே உனக்கு தான்.
ம். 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 ம்.
ஆனா எந்த சூழ்நிலையிலும் கடவுள் கொடுத்த உயிரை நம்மளா பிரிக்கணும்னு நினைக்க கூடாது.
ம்.
வாழ கத்து கொடுக்கணும் இல்லையா?
கரெக்ட்.
இது சொல்லி தராம பிள்ளைங்களுக்கெல்லாம் நீ ஹாப்பியா தூங்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், நீ வாழ்க்கைய அனுபவிச்சு வாழணுன்றத சொல்லி தராம நம்ம பேரண்டிங்ல என்ன பண்றோம்?
ம்.
நீங்க வந்துட்டு சந்தோஷமா இருக்கணும் அதெல்லாம் சொல்றது இல்ல. படி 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 படி, வேலைக்கு போ வேலைக்கு போ, அவன் இவ்வளவு சம்பாதிச்சான் இவன் இவ்வளவு சம்பாதிச்சான், நீ என்னத்துக்கு தண்டத்துக்கு இருக்க?
ஆ.
அதாவது ஒரு குழந்தை சம்பாதிச்சாதான் வேல்யூட், பயங்கரமா இது பண்ணாதான் வேல்யூட், இல்லைன்னா தண்டம்,
ம். ம்.
நீ இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்றது வந்து குழந்தையில இருந்தே நம்ம நம்மள அறியாம குழந்தைங்களோட மனசுல பதிக்கணும்ல.
எஸ். எஸ்.
குழந்தைங்களோட மனசுல நீ தான் ஸ்பெஷல், நீ வா நீ பிறந்ததே வேல்யூ, நீ தான் வாழணும், நீ நூறு வயசுக்கு வாழணும், நீ நோய் நொடி இல்லாம இருக்கணும், நீ ஆரோக்கியமா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் பொழைக்கிறத பத்தி.
ம். ம்.
இது இந்த டெஸ்பரேட் ஆயிடுறாங்க குழந்தைங்க பாவம். ஐயோ நம்ம படிச்சிட்டோம், நம்ம வேலைக்கு போலன்னா.
ம்.
ரொம்ப சாதாரணமா சொல்றேனே, என்னுடைய ஒரு சித்தி அவங்க அவங்க குழந்தைய அவ்வளோ உயிரா வளர்த்தாங்க.
ம். ம்.
சரிங்களா? என்னோட சின்ன தாத்தா பேரன் பயங்கரமா வளர்த்தாங்க.
ம்.
இன்ஜினியரிங் படிச்சா அவனுக்கு ஏதோ ஜாப் கிடைக்கல, அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்களோ ட்ரெயின் முன்னாடி விழுந்து பண்ணிட்டான். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீ ஆரோக்கியமா இருக்கணும் உயிர் வாழ்றதுக்கு, நல்லா சாப்பிடணும், நிம்மதியா நைட் நீ தூங்கணும்.
ம். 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 ம்.
மிச்சப்படி இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா நம்மளுக்கு இருக்கு. எத்தனை ஆயிரம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு லைஃப்ல.
எஸ்.
எத்தனை பேர் இப்போ எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கல பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இது மட்டும் தான் லைஃப்னு அதை மட்டுமே காமிச்சு வளர்த்துருக்கோம்.
கரெக்ட்.
நம்ம சந்தோஷம்னா என்ன அப்படின்னு நம்ம சொல்றது இல்ல. இது இந்த மாதிரி ஆகறதுனாலதான் திருமணம் ஆகி போன உடனே தைரியமே இல்லாம நம்ம குழந்தைங்க இருக்காங்க.
ம். ம்.
ஒரு வரதட்சணை ஒரு வரதட்சணை கொடுக்கல, இந்த காசை கொடுத்து விலைக்கு என்ன வாங்கக்கூடாதுல்ல.
ம்.
யோசிச்சு பாருங்களேன். பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் பொம்பளை பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கறதே இல்ல. அஞ்சு பவுன் வீட்லயும் சரி, முந்நூறு பவுன் வீட்லயும் சரி, அந்த பொண்ணுங்க வசதியான வீடே தவிர பினான்சியலி இண்டிபெண்ட் தான் கையால சம்பாதிக்கணும்.
ம்.
ஒரு அம்மா எப்படி தெரியுமா, ஒரு பொண்ணு இம்மாரலா இருக்கலாம், ஒரு லவ்வர் தப்பு பண்ணலாம், ஒரு மனைவி கூட தப்பு பண்ணலாம், ஆனா ஒரு தாய் தப்பு பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
தாய் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பூமாதேவி மாதிரி, புரியுதுங்களா?
ம்.
குடிகாரனா இருக்கட்டும், புருஷன் உருப்படாத புருஷனா கூட இருக்கட்டும், சி போடா நீ வேணான்னு அடிச்சு விரட்டி விட்டு கூலி வேலை பார்த்தால் தான் பிள்ளைகளை படிச்சு ஆளாக்குறவதான் தாய்.
ம்.
அந்த தாய்மை அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல சார்கே.
எஸ்.
இப்ப அதெல்லாம் பிள்ளைங்களை விட்டுட்டு இன்னொருத்தனோட ஓடி போறதெல்லாம் என்ன மாரல்ஸ்ல சொல்லி கொடுப்பாங்க?
ம்.
அப்ப அவங்களோட life
புள்ளைங்கள விட்டுட்டு இல்ல, பிள்ளைங்கள பண்ணிட்டெல்லாம் போறாங்க.
பிள்ளைங்களை பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு இம்மாரலான லைஃபுக்கு இந்த கணவரை அதிகபட்சம் ஒருத்தவங்களோட அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, ஒரு செக்ஷுவல் relationship.
எஸ். ம். ம்.
இது வந்து தன் கணவர்கிட்ட கிடைக்க தானே போகுது.
எஸ்.
அப்ப அவங்க அவங்களோட மனசு வந்து இந்த கை சப்புற பழக்கம் வந்து ஒரு அடிக்ஷன் எஸ்ஆர்கே.
ம்.
இந்த விரல்ல எதுவும் போதைப் பொருள் இருக்கா என்ன?
இல்லையே.
குடிப்பழக்கம் இருக்கா? இல்ல சிகரெட்டா? இது வெறும் கை கட்ட விரல்.
இல்ல, இல்ல. ஆ. ம்.
ஆனா இத ஒரு குழந்தை விட்டு இருந்து எடுக்க முடியுதா?
கஷ்டப்படுறோம். ம்.
இந்த சப்புறது வந்து மிகப்பெரிய அடிக்ஷன்.
ம்.
இந்த அடிக்ஷன் எப்படி நம்மளால பிரிக்க முடியலையோ, சின்ன வயசுல இருந்து தவறான போதனைகள், தவறான படிப்பினைகள் வந்து இந்த அளவுக்கு போதையை கொடுக்குது.
ம். ம். ம்.
mental அடிக்ஷன் தான் உலகத்திலேயே மோசமான அடிக்ஷன். நம்ம கண்டிப்பா கலாட்டால வந்து இந்த குழந்தைங்களுக்கு மொபைல் அடிக்ஷன், அந்த மொபைல் கேம்ஸ், அதை பத்திலாம் நம்ம ஒரு இன்டர்வியூ போட்டுருவோம் எஸ்ஆர்கே.
ம். ஆ ரொம்ப நெறைய விஷயத்தையெல்லாம் கன்வே பண்ணியிருக்கீங்க மேம். ஏன்னா இன்னைக்கு டேட்ல வந்து இப்படியெல்லாம் நம்ம ஒரு லைஃப்ப லீட் பண்ண முடியுமா? ஏன்னா அந்த தாட்ஸ் எல்லாம் நம்ம மறந்துட்டோம் கிட்டத்தட்ட. ஸோ இத நம்ம ஃபாலோ பண்ணா ஒண்ணும் இல்ல. நீங்க சொன்னதெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ண அந்த லைஃப் ஸ்டைல நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயமா அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல்குள்ள நம்ம மீண்டும் போம்போது இன்னும் பியூட்டிஃபுல்லா life மாறும் அப்படின்றத அ புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் ரொம்ப எக்ஸ்ட்ரார்டினரியா அந்த விஷயத்தையெல்லாம் சொன்னீங்க. நெறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லா மாறும். அவங்களுடைய லைஃப்ப சேஞ்ச் பண்ணும் அப்படின்றத நம்புறேன். நன்றி, நன்றி madam.
Thank you, thank you Galatta. Actually புத்தகத்துல இருந்து இல்ல, life எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்றது மிகப்பெரிய ஒரு நாலேஜ் தான் நான் நினைப்பேன்.
எஸ்.
உம் என்கிட்ட வந்த பேஷன்ஸா இருக்கட்டும், நான் கத்துக்கிட்ட விஷயமா இருக்கட்டும், ரொம்ப பிற்போக்குத்தனமா இருக்கும். ஆனா பிற்போக்குத்தனத்துல இருக்கிற ஒரு மெஜஸ்டிக்கும் ஒரு ஆன்டிக்கும் வேற எதுலையுமே இருக்காதுன்னு நான் நம்புறேன். நிச்சயமா எல்லாரோட ஃபேமிலியும் அன்போட குடும்பங்கள் வாழ்றதுக்கு இந்த காணொளி ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். Galatta நேயர்களுக்கு ஆஹ் இது வந்து ஒரு பெரிய விஷுவல் ட்ரீட் தான்.
எஸ். நிச்சயமா, நிச்சயமா மேம். பெரிய லெசனாவும் இருக்கும்னு நம்புறேன். நன்றி, நன்றி.
Thank you, thank you, thank you.
K C G College of Technology, Empower Dreams, Engineer Realities. B E, B Tech, M E, M C A, P H D. Counseling code one three one one, admissions open.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். ஸ்ரீபேபி ப்ளூ ஜே கோயம்புத்தூர்.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்குற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.